வணக்கம் வணக்கம் செல்ல குழந்தைங்களா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்க பூங்கொடியத்தை. இன்னைக்கு நாம கேட்க போற கதை என்னன்னா, மண்ணாக மாறிய பொன் அப்படிங்கிற கதை தான் இன்னைக்கு நம்ம கேட்க போறோம். அண்டாமலை அப்படின்ற புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட கதை. இந்த புத்தகத்தை எழுதியவர் நம்ம உதயசங்கர் தாத்தா. வானம் பதிப்பகம் இந்த நூலை வெளியிட்டிருக்காங்க. இப்ப வரீங்களா, எப்படி பொண்ணெல்லாம் மண்ணா போச்சு அப்படிங்கிற கதையை கேட்கலாமா? கானாவூர் அப்படிங்கிற ஒரு நாடு. அந்த நாட்டுல திருடங்களே கிடையாதா? ஆஹா, அவ்வளவு நல்ல நாடா அப்படின்னு தானே நீங்க நினைக்கிறீங்க. ஏன்னா அந்த நாட்டு மக்கள் கிட்ட பணமே கிடையாது. பணம் இருந்தா தானே திருடர்கள் திருட முடியும். அந்த நாட்டு தோல் இருக்க சுளை முழுங்கி ராஜாவும் பொண்ணுக்கு வீங்கி மந்திரிகளுமே அந்த வேலையை பார்த்துக்கிட்டாங்க. மக்கள் கிட்ட இருந்து வரி வட்டி வசூல் அப்படின்னு நிறைய பண்ணி கஜானா ஃபுல்லா தங்க காசுல நிரப்பியாச்சு. ஆனாலும் அவங்களுக்கு பேராசை, நிறைய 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 வரியை போட்டு மக்கள் கிட்ட இருந்து பணத்தை புடுங்கிட்டே இருந்தாங்க. வீட்டு வரி, வாசல் வரி, ஜன்னல் வரி, கதவு வரி, உணவு வரி, தோட்ட வரி, காய் வரி, கனி வரி, உட்கார்ற வரி, நிக்கிற வரி, நடக்கிற வரி, படுக்கிற வரி, உறங்குற வரி, இரவு வரி, பகல் வரின்னு ஏகப்பட்ட வரிகளை போட்டுட்டே இருந்தாங்களாம். இது எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்காது இந்த வரியெல்லாம். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா 10 வெள்ளி குறையும். அப்பாடா வரி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு மக்கள் ஆறுதல் அடைஞ்சா மறுநாளே 30 வெள்ளி கூடிடும். ஒவ்வொரு நாளும் தொலைக்காட்சியை பார்த்துட்டு தான் மக்கள் வேலைக்கே போவாங்களாம். இதோடு இல்லாம நம்ம அந்த தோல் இருக்க சுளை முழுங்கி ராஜா இருக்கார்ல, அப்பப்ப தொலைக்காட்சியில வருவார். வந்து அப்படியே வீரமா ஒரு உரையை சொல்லுவார். அதுல இன்னும் 1000 வருடங்கள் கழித்து கானாவூர் நாடு உலகின் தலை சிறந்த நாடாக மாறிவிடும். அதுவரை மக்கள் இந்த சிரமங்களை பொறுத்து கொள்ளத்தான் வேண்டும் அப்படின்னு கண்ணுல கண்ணீர் வழிய அப்படியே உணர்ச்சிகரமா பேசுவார். அதையே எல்லாரும் நம்புவாங்க. வேற வழி இல்லாம மக்களும் பொறுத்துக்கிட்டாங்க. வேற என்ன செய்ய முடியும்? அரண்மனை கஜானா ஃபுல்லா தங்கத்தால நிரப்பியாச்சு. அதுக்கப்புறம் நம்மால் என்ன செஞ்சார் தெரியுமா? அவர் போட்ட உடைகள்ல எல்லாம் தங்க இலைகள்ல செஞ்சு வைரங்களை பதிச்சு காலை மாலை அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நேரமும் விதவிதமா துணி உடுத்துவாராம். எப்படி எப்படி தங்க இலையில வைரங்களை பதிச்ச ஆடைகள் தான் காலையில ஒன்று, சாயந்தரம் ஒன்று, வெளியூருக்கு போகையில ஒன்று, வெளிநாட்டுக்கு போகையில ஒன்றுன்னு மாற்றி மாற்றி போடுவாராம். ஆனால் மக்கள்கிட்ட இருக்கிறதே 1-2 கைத்தறி துணி, அதையும் ஒன்றை கட்டிக்கிட்டு ஒன்றை துவைச்சி இப்படித்தான் மக்கள் போட முடிஞ்சுது. அரண்மனையிலையா மக்கள் சோத்துக்கு கஷ்டப்பட்டாலும் 24 மணி நேரமும் ஏதாவது விழாதான்.
தோலிருக்க சுளை முழுங்கி ராஜா உறங்கி எழுந்ததுக்கு விழா, பல் தேய்க்கிறதுக்கு விழா, குளிச்சா விழா, சாப்பிட்டா விழா, பிறந்த நாள் விழா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விழாக்கள். எதுக்கு என்னன்னு காரணமே இல்லாம விழாக்கள் நடத்தி மக்கள் கிட்ட இருந்து வசூலிச்ச வரி பணத்தை பூரா ஆடம்பரமா செலவு செஞ்சாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் தோளிருங்கு சுளை முழுங்கி ராஜா நகர்வலம் வந்துட்டு இருந்தார். அப்போ ஒரு வீட்டில் திருமணம் நடந்துட்டு இருக்கு. அந்த விழாவுக்கு வந்தவங்கெல்லாம் மணமக்களுக்கு பரிசு பணம் கொடுத்துட்டு இருந்தாரு. ஆஹா, நாம எத்தனை வரி போட்டு மக்கள் கையில காசு இருக்குதா, கல்யாணத்துக்கு இவ்வளவு முய்யெல்லாம் வைக்கிறாங்க, அப்ப மக்கள் கிட்ட இன்னும் பணம் நிறைய இருக்குதே, விடப்படாதே, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு நம்ம பொண்ணுக்கு வீங்கி மந்திரி பிரதானிகளை எல்லாம் கூப்பிட்டாராம். எல்லாரும் 2 நாள் இரவு பகல் எல்லாம் ஆலோசனை பண்ணாங்களா. எதுக்கு? மக்கள் கிட்ட மிச்சம் இருக்கிற அந்த தங்க வெள்ளி காசுகளை பூராத்தையும் பறிச்சு கஜானாவில் கொண்டு வந்து வச்சுக்கணும் தான். அப்புறம் கடைசியில ஒரு மந்திரி யோசனை சொன்னாரா, மன்னா பேசாம இருக்கிற அத்தனை தங்க காசு வெள்ளி காசு எல்லாம் இன்னைக்கு நைட்டோட செல்லாதுன்னு சொல்லிடுவோம், இன்னும் ஒரு வாரம்தான் டைம், அதுக்குள்ள அவங்க அவங்க கிட்ட இருக்கிற காசுகளை எல்லாம் அரண்மனை கஜானாவில் வந்து கொடுத்துருங்க, அதுக்கு பதிலாக உங்களுக்கு ஒரு பானை ஓட்டு சில்லு கொடுப்போம், அதுதான் இனி செல்லுன்னு அறிவிச்சிடலாம் அரசே அப்படின்னு சொல்றாரு. அந்த மன்னருக்கு ஆஹா அருமையான யோசனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இனி மக்கள்கிட்ட எந்த காசு இருக்காதுல்ல அப்படின்னு அவருக்கு ஒரே சந்தோஷம். ராத்திரி நேரம் மக்கள் எல்லாம் கொரட்டையுட்டு தூங்கிட்டு இருக்கிற நடு நிசியில முரசரைஞ்சு, மக்களே, இனிமேல் நீங்கள் வைத்திருக்கும் வெள்ளி காசுகள் தங்க காசுகள் செல்லாது, ஆகையால் தெருவுக்கு தெரு வைத்திருக்கும் அண்டாக்களில் உங்கள் கைவசம் இருக்கும் காசுகளை போட்டுவிட்டு வரிசையிலே நின்று காத்திருந்து அரசு அலுவலர் தரும் ஓட்டுச்சில்லுகளை வாங்கி போக வேண்டும். காசுகளை யார் பதுக்கி வைத்தாலும் கடுமையான தண்டனை கிடைக்கும். இது அரசரின் உத்தரவு. டும் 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 அப்படின்னு காவலர்கள் எல்லாம் முரசெறிஞ்சிட்டு போனாங்களா. காலையில மக்கள் எல்லாம் அப்படியே தூங்கி எந்திரிச்சு பார்த்தா இந்த செய்தியை தூங்காம இருந்து கேட்டவங்க எல்லார்கிட்டையும் சொல்ல அதிர்ச்சியா போயிருச்சு. அடப்பாவிகளா, வரியா போட்டு இருக்க காசெல்லாம் புடுங்குனீங்க, கால் காசு அரை காசுன்னு ஒளிச்சு வச்சிருந்த தங்க வெள்ளிய காசுகளையும் இப்ப செல்லாதுன்ட்டானுங்களே, இதை வச்சு என்ன பண்றதுன்னு சொல்லி எல்லாரும் அவங்க கிட்ட இருந்த தங்கம் வெள்ளி காசுகளை கொண்டு போய் அங்கே இருக்கிற அண்டாக்கள்ல போட்டாங்களாம். வீட்டில் இருக்க அம்மா மார்களெல்லாம் யாருக்கும் தெரியாமல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கடுகு டப்பாவிலையும் கடல டப்பாவிலையும் ஒளிச்சு வச்சிருந்த சின்ன சின்ன தங்க காசு வெள்ளி காசுகளையும் கொண்டு போய் தலையில் அடிச்சுக்கிட்டே கொண்டு போய், ஐயையோ இத்தனை நாள் சிறுவாடு காசு சேர்த்து பின்னாடி உதவுன்னு வச்சிருந்தனே, பாவி பயலுக இதையும் பிடுங்கிட்டானுங்களே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு எல்லாரும் கொண்டு போய் அண்டாவில் போட்டாச்சு. அண்டாவில் போட்டு உடனாவா ஓட்டு சில்லு கொடுத்தாங்க. அது நிற்குது வரிசையா, கியூ நிற்குது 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 நிற்குது. அது 3 கிலோமீட்டருக்கு நிற்குது வரிசையாக. ஒவ்வொருத்தரும் எவ்வளவு காசை போட்டேன்னு கேட்டுட்டு அதுக்கு பதிலாக ஓட்டு சில்லை வாங்கிட்டு போகணும். அந்த வரிசையில் நிற்கிறவன் பூரா ஏழப்பட்டவனாக தான் இருக்கிறான். ஒரு பணக்காரன் கூட வரிசையில் நின்று ஓட்டு சில்லு வாங்கலை. பாவம் நிறைய வயசானவங்க வெயிலில் நின்று வெயில் தாங்க முடியாமல் தாகத்துக்கு தண்ணி கூட கொடுக்க முடியாமல் சுருண்டு உளுந்து செத்து போனவங்களும் இதில் உண்டு. எப்படியோ ராஜாவுக்கு அண்டா அண்டாவா தெரு தெருவா தெரு தெருவா தங்க காசு வெள்ளி காசு எல்லாம் வந்து நிறைஞ்சாச்சு. இந்த ஓட்டு சில்லை வாங்கிட்டு போனவங்க என்ன பண்ணுறாங்க, தூக்கிட்டு போகும்போதே கீழே உளுந்து தூள் தூளாக நிறைய பேருக்கு உடஞ்சி போச்சு. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. மக்கள் எல்லாம் குழம்பி போய், ஐயோ இப்படி ஒரு முட்டாள் அரசங்கிட்ட நாம் இருக்கிறோமே, என்ன பண்ணுறது அப்படின்னு எல்லாரும் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நேரத்தில் கானாவூர் அருகில் இருக்கிற காட்டில் குபேர மாளிகை கட்டி வந்த அந்த குபேரனோட தேவதைகளுக்கு மக்களோட அழுகாச்சு சத்தம் கேட்டுச்சான். ஆஹா, இப்படி ஒரு அரசனா இருக்கான், இப்படி மக்கள் கஷ்டப்படுறாங்க, அதை பற்றி இல்லாமல் தங்க ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ஊர ஊரா சுத்திக்கிட்டு இருக்கிற அரசன் என்ன அரசன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசன் மேல அந்த தேவைகளுக்கெல்லாம் பயங்கர கோபம் வந்துருச்சு. வந்துட்டு இந்த அரசனுக்கு பாடம் கற்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்களாம், அரண்மனைக்கு பறந்து போனாங்களாம். அங்க போன அந்த ராஜாவும் மந்திரிங்களோட தங்க நாணய குவியல் மேல படுத்து உருண்டு, எல்லா தங்கமும் எனக்கு வந்துருச்சு, நான் இனி தங்க ராஜா, நான் தங்க ராஜா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு இருந்தாரா. மந்திரிகளா, ஆமாங்க அரசே, நீங்க தங்க ராஜா, நாங்கெல்லாம் தங்க மந்திரிங்க அப்படின்னு கத்திக்கிட்டு இருந்தாங்களா. இதை பார்த்த தேவதைக்கு செம்ம கோபம். அதோட சேலையிலிருந்து ஒரு நூலை உருவி போட்டுச்சான். அவ்வளவுதான், அங்கிருந்த அத்தனை தங்கமும் மண்ணா மாறிடுச்சு.
இப்ப ராஜாவும் மந்திரிங்களும் தங்க காசு மேல புரண்டுட்டு இருக்கல, மண்ணு மேல புரண்டுட்டு இருக்காங்க. அதிர்ச்சி அடைஞ்சு ராஜா அரண்மனைக்குள்ள வேகமா போய் அவர் சேர்த்து வச்சிருக்கிற ஆபரணங்களை எல்லாம் தொட்டாரா, அதுவும் மண்ணாயி போச்சு. பசிக்குதுன்னு போய் சாப்பாட்டு மேஜைக்கு போய் சாப்பாடை தொட்டா அதுவும் மண்ணாச்சு. அந்த புறத்துக்கு போய் ராணியை தொட்டா ராணியும் மண் சிலையாயிட்டாங்க. ஆசையோட ஓடி வந்த குழந்தைங்களை தூக்குனா அந்த குழந்தைங்களும் மண் சிலையாயிருச்சு. ஐயையோ, நான் ஆசைப்பட்டு தொட்டதெல்லாம் மண்ணா போயிருச்சே அப்படின்னு அவரும் புலம்ப, மந்திரிகளுக்கும் அதே மாதிரி ஆயிருச்சு. எல்லாரும் அழுதுகிட்டே அரண்மனைக்கு ஓடி வந்தாங்களா. ராஜாவும் அழுதுகிட்டு சிம்மாசனத்துல உட்கார்றாரு. அது தங்க சிம்மாசனம் இல்லையா, அதுவும் மண்ணாக்கி உதிர ராஜா தோப்புக்கிட்டீர்னு கீழே விழுந்துட்டாரு. அப்புறம் யோசிச்சு பார்க்கையில அந்த தேவதை முன்னாடி வந்து, நீ பண்ண தப்பு என்னன்னு தெரியுமா? அதனாலதான் பழையபடி இதெல்லாம் மண்ணு தங்கமா மாறணும், உன் மனைவி குழந்தைங்கள்லாம் வரணும்னா நீ மக்களுக்கு செஞ்ச தப்பையெல்லாம் திருத்திக்கோ. அவங்க கிட்ட வரி வட்டின்னு வாங்கின காசுகளையும் செல்லாதுன்னு சொன்ன நாணயங்களை எல்லாம் திருப்பி கொடுத்தீன்னா நல்லது நடக்கும்னு சொல்லிச்சா. உடனே அரசரோ தங்கம் வெள்ளி காசுகளை எல்லாம் திருப்பி மக்களுக்கு கொடுத்துருங்கன்னு ஆணையிட்டாராம். இப்போ அதையெல்லாம் வாங்கிட்டு மக்கள் மகிழ்ச்சி அடைஞ்சாங்களா. இப்போ குபேர தேவதைகளும் சொன்ன மாதிரி அரண்மனை மீது போட்ட அந்த நூலை எடுத்துருச்சு. இப்ப மண்ணா போனதெல்லாம் பொண்ணா மாறிடுச்சு. இனி நம்ம ராஜா அப்படி ஏதாவது பண்ணுவாரா என்ன? இப்ப மக்களும் மகிழ்ச்சியா இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளவுதான் கதை. அடுத்த வாரம் வேற கதையோட சந்திக்கலாம். டாடா, பாய் பாய் குட்டீஸ்.